தமிழ்நாடு அரசினுடைய பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் மூலமாக தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் விசாரத் கைவினை கலைஞர் கடன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. இந்த கடன் கைவினை கலைஞர்களின் மூலதன தேவையை பூர்த்தி செய்வதற்காக குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்படுது. பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள சிறுபான்மையின கைவினை கலைஞர்களுக்கு தங்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு குறைந்த வட்டி விகிதத்தில் மூலப்பொருட்கள், உபகரணங்கள், கருவிகள், இயந்திரங்கள் வாங்குவதற்காக தான் இந்த கடன் வந்து வழங்கப்படுது. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர் மதவழி சிறுபான்மை இனத்தவராக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், புத்த மதத்தவர்கள், பார்சிகள், ஜெயினர்கள் ஆகியோர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் வந்து கடன் வந்து வழங்கப்படுது. இந்த கடன் தேவை அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, சிறுபான்மையினர் மத சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, திட்ட அறிக்கை, வங்கிகள் கோரும் தேவையான ஆவணங்களை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை கீழ்கண்ட ஆவணங்களின் அடிப்படையில் நகலுடன் அந்தந்த மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அங்கே கொடுத்து விண்ணப்பிக்கலாம். அல்லது மண்டல கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகங்களில் விண்ணப்பிக்கலாம். மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அல்லது அதன் கிளைகள் அல்லது நகர கூட்டுறவு வங்கி அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் மூலமாக இரண்டு வகை திட்டங்கள் வந்து செயல்பாட்டில் இருக்குது. திட்டம் ஒன்றில் வந்து ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அதிகபட்ச கடன் தொகை வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இதற்கு வட்டி விகிதம் ஆண்களுக்கு ஆண்டிற்கு அஞ்சு சதவீதம், வட்டி விகிதம் பெண்களுக்கு ஆண்டிற்கு நாலு சதவீதம். இந்த கடன் திருப்பி செலுத்தும் காலம் அஞ்சு ஆண்டுகளுக்குள்ள இந்த கடன் வந்து திரும்ப செலுத்திடணும். திட்டம் இரண்டுல ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்ச கடன் தொகையை பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. வட்டி விகிதம் ஆண்களுக்கு ஆண்டிற்கு ஆறு சதவீதம், வட்டி விகிதம் பெண்களுக்கு ஆண்டிற்கு அஞ்சு சதவீதம். திருப்பி செலுத்தும் காலம் அதிகபட்சம் அஞ்சு ஆண்டுகளுக்குள்ள இந்த கடனை வந்து திருப்பி செலுத்திக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த கடன் தேவைப்படுதோ அவங்களாம் விண்ணப்பம் செஞ்சுக்குங்க.